முன்னாடிலாம் கரண்ட்டை தொட்டாதான் சாக்கடிக்கும், இப்போலாம் கரண்ட்டு பில்லை கேட்டாலே சாக்கடிக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை மக்கள் தலையில வந்து ஒரு பேர் இடியாக, மக்கள் வந்து துன்பப்படக்கூடிய, மக்கள் துயரப்படக்கூடிய, மக்களை வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இருக்கு. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். எதிர்கட்சி தலைவர்லாம் உட்காந்துக்கிட்டு அரசியல் செய்யாமல் அவியல் செய்வாங்களா? நீங்கள் சாதாரண மக்களுக்கு மின்கட்டண உயர்வை கொடுத்துட்டு அந்த மக்களை வந்து கஷ்டத்தில் ஆழ்த்திக்கிட்டு அவங்க பாவம் அன்றாட காட்சிகள் தினமும் கூலிக்கு போய் வேலைக்கு போய் அதில் சம்பாரித்து முழுக்கத்தையும் அரசாங்கத்துக்கே மின்சார கட்டணமாக கொடுத்துட்டா அவருடைய வாழ்க்கையை யார் பார்க்கறது? இப்படி நான் பேசலைங்க. இன்னைக்கு மாநிலத்தின் முதலமைச்சர் இருக்கக்கூடிய ஐயா முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல மின்சார கட்டண விலை உயர்வு வந்துருச்சு அப்படின்ன உடனே கொதித்தெழுந்து கருப்பு கலர் டிஷர்ட், கருப்பு கலர் பேண்ட்டு, கையில கருப்பு கொடி, இந்த கையில மின்சாரத்தை வந்து தொட்டாலே சாக்கடிக்கல, இது வந்து பில்லை கட்டாலே சாக்கடிக்குது அப்படின்னு ஒரு போர்டை வச்சுக்கிட்டு வீட்டு வாசல்ல கூர்கா மாதிரி நின்றுகிட்டு இருந்தார். ஆனா இன்னைக்கு அந்த மனுஷன் எங்க போனாருன்னு தெரியல. ஏன்னா எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த பரிதாபம், மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய அந்த திறன் எல்லாமே ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் ஆப்பாயில் போட்டு தின்ட்டு போயிடுறாங்க. அனைத்துலகளுக்கும் அசுரனின் வணக்கம். மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க stalin அவர்கள் இதைத்தான் எப்போதும் பேசுவார். எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ஐயோ காவல்துறை லாக்அப் மரணம் அப்படிம்பாரு. இங்கிட்டு மின்சார கட்டண விலை உயர்வு, பால் விலை உயர்வு, ஐயோ கட்டடங்களுக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பீஸை ஏத்திட்டாங்க, ஐயோ இதை எப்படிங்க ஏத்துக்க முடியும், இந்த மாதிரி அரசு வந்து கொள்ளையடிக்குது, இது என்ன அரசு, வரி வரின்னு சொல்லி எங்கள் வரியை வந்து வாக்கெட்டை வாங்கி அரிசியாக போட்டுக்கிட்டு நீங்க பாட்டு திரியிறீங்க அப்படின்னு மாநிலத்தின் முதலமைச்சராக இன்னைக்கு இருக்கிற மு க stalin எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பேசினார். ஆனா இன்னைக்கு அந்த மக்கள் குறித்து எந்த சிந்தனையும் இல்லாம மின் கட்டண விலை உயர்வு. இப்ப ஊபிஸ்ட கேட்டா அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, நீங்க மும்பை எடுத்து பாருங்க, கொல்கத்தாவை எடுத்து பாருங்க, டெல்லியை எடுத்து பாருங்க, அங்க இருக்கிற மின் கட்டணத்தை விட தமிழ்நாட்டில் குறைவா தாங்க இருக்கு அப்படின்னு வெக்கமே இல்லாம பேசுறேன். டைரி கொஞ்சமாவது வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணை இதெல்லாம் இருக்கா? அதிமுக ஆட்சி காலத்துல அதே மாதிரி பக்கத்து மாநிலங்கள்ல எல்லாம் கூட இருந்துச்சு, அதிமுக ஆட்சி காலத்துல கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனா நீங்க அன்னைக்கு பக்கத்து மாநிலத்தை கூட ஒப்பிடக்கூடாது, நீங்க தான் தமிழ்நாட்டை தலை சிறந்த மாநிலமாக நாங்கள் உருவாக்கிடுவோம் அப்படின்னு பேசுறீங்களே, அப்போ வந்து நீங்க முன்மாதிரியா தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதே ஊபிஸ் தான் பேசினாங்க. இப்ப அதே ஊபிஸ் தான் அதே கேள்வியை கேட்கிறோம். நீ தமிழ்நாட்டை இந்தியாவின் நம்பர் 1 மாநிலமாக மாற்ற போறோம், நம்பர் 1 முதல்வர் எங்க முதல்வர் ஐயா முத்துவேல் கருணாநிதி stalin தான் அப்படின்னு பேசுனீங்களே, உங்க நம்பர் 1 முதல்வர் அவர் ஆட்சி காலத்தில் கள்ளச்சாராயம் விற்கப்பட்டிருக்கு, கண்ணுக்குட்டின்னு திமுகவை சார்ந்தவர் வித்திருக்கிறாரு, அதுல நம்பர் 1 போட்டுக்கோங்க, பொருத்தமா இருக்கும். மணலை திருடி விற்கிறது, ஆத்து மணலை கொள்ளையடிக்கிறது, அதுல நம்பர் 1 சொல்லு தாராளமா ஏத்துக்கலாம். மலையை உடைச்சு விற்கிறது, மலையை உடைச்சு பக்கத்து மாநிலத்துக்கு ஏற்றுமதி பண்றது, வெளிநாடுகளுக்கு எம்சாண்டாக உடச்சி விற்கிறது, அதுல நம்பர் 1 சொல்லு, தாராளமா ஏத்துக்கலாம். டாஸ்மார்க் வருமானத்துல நம்பர் 1 தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லு, அதை வந்து சாதித்து காட்டிய முதல்வர் ஐயா மு க stalin தான் சொல்லு, தாராளமா ஏத்துக்கலாம். இங்க கள்ளச்சாராய மரணங்கள் அதிகமாக நடந்தது தமிழ்நாட்டில், அதுதான் இந்தியாவிலேயே வந்து நம்பர் 1 அப்படின்னு சொல்லு, அதை தாராளமா ஏத்துக்கலாம். ஆனா மற்றதுக்கெல்லாம் நம்பர் 1 சொல்ற நீங்க இந்த மின்சார கட்டண விலை உயர்வை தடுக்க முடியாதா? நம்பர் 1 முதல்வரால மின்சார விலை உயர்வை, இந்த கட்டண உயர்வை தடுத்து நிறுத்தி இல்லைங்க இருக்கிற லாஸ் எல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்கமான முடிவெடுக்க முடியாதா? அந்த நிர்வாகத்திறன் இல்லையா? எங்க அணிலார் இருந்தாரு, உங்களை நம்பி உங்க கட்சிக்கு வந்தாரு, எங்க கரூர் மாவட்டத்தை சார்ந்தவர், பாவம் அப்புராணி, ஏதோ பாட்டிலுக்கு மேல 10 ரூபா வாங்கினாரு, அவரை தூக்கி சிறைக்குள்ள போட்டு ஒரு பப்ளிக்கை லாக் பண்ணி அவர் எத்தனை மாசமா லாக் பண்ணி இருக்கிறாங்க? இப்ப அவர் இருக்கும் பொழுது நிர்வாகம் சரியா இருந்துச்சா? இன்னைக்கு நிர்வாக திறனற்று அதிமுக ஆட்சி காலத்துல நிர்வாகத்திறன் இல்லைன்னு நீங்க, திமுக ஆட்சி காலத்துல நிர்வாகத்திறன் இல்லாத ஒரு தற்குறிகள் இங்க வந்து அதிகாரத்துல இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த மின் கட்டண விலை உயர்வை தடுக்க முடியல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஏன்னா இந்த விமர்சனங்களை எல்லாம் நீங்களும் வச்சிருக்கீங்க. மின் கட்டண விலை உயர்வு அதுலயும் என்ன சொல்றாங்க, 100 யூனிட் வரைக்கும் பயன்படுத்துறவங்களுக்கு இல்ல, 200 யூனிட் வரைக்கும் பயன்படுத்துறவங்களுக்கு 5 ரூபா தாங்க மாசம் கூட போகுது, 300 யூனிட்டுக்கு மேல பயன்படுத்துறவங்களுக்கு 15 ரூபா தாங்க கூட போகுது, 300 400 யூனிட்டுக்கு மேல பயன்படுத்துறவங்களுக்கு 50 ரூபா தாங்க கூட போக போகுது, அது 500 600 யூனிட்டுக்கு மேல பயன்படுத்தினாதாங்க 60 ரூபா கூட போகுதுங்க அப்படின்னு அட்டவணை பட்டியல் போட்டு வெளியிடுற. ஏன் மின்சார கட்டண விலை உயர்வு வருது? நீங்க இங்க பல நிறுவனங்களுக்கு நீங்க வெளியில கொடுக்குறீங்க, இந்த மின்சாரத்தை விற்கிறீங்க. அதை கம்மியான விலைக்கு வித்துட்டு வெளியில இருந்து தயாரித்து மின்சாரம் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள், இப்ப அம்பானி அதானி போன்றவர்கள்லாம் மின்சாரத்தை அதிக விலைக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் மின் உற்பத்தி பண்ணுதுல, அந்த மின் உற்பத்தியை நீ என்ன பண்ற? அதை இந்த நாட்டு மக்களுக்கு விலை கம்மியா கொடுக்க முடியும். ஆனா கொடுக்காது. ஏன்னா மக்களை பத்தி அவங்களுக்கு சிந்தனையே இல்லையே. மின்சார கட்டண விலை உயர்வுக்காக அன்னைக்கு கொதித்தெழுந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக உடன்பிறப்புகள் இன்னைக்கு ஏன் பேச மாட்டேங்கிற? இன்னைக்கு பேசு. மின்சார விலை உயர்வு, மின்சார கட்டணம் அப்படிங்கிறது எங்களுக்கு மட்டும் இல்ல, உனக்கும் சேர்த்து தான். திமுகவில் இருக்கிற ops, திமுகவில் இருக்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, திமுகவில் இருக்கிற மற்ற பெருமக்கள், அதாவது அடித்தட்டு நிலையில இருக்கிறான்ல, நீங்க அமைச்சர்லாம் எடுத்துக்காதீங்க, துரைமுருகனுக்கும் அந்த மின்சார கட்டணம் தான் வருமோ, ஏவா வேலுக்கு அந்த மின்சார கட்டணம் தான் வருமோ, அல்லது முத்துசாமி அவருக்கு, உதயநிதி ஸ்டாலினுக்கு, எல்லாருக்கும் இதே தானங்க அப்படின்னு நீ நினைக்காது. அவங்களுக்கு அவங்க வீடுகளுக்கு அவங்க வந்து கோடி கோடியா பில்லு போட்டாலும் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு வசதி இருக்கு. அவங்க நிறைய மூவிஸ் வச்சிருக்கிறாங்க, நிறைய வருமானங்கள் வருது. அதுவும் இல்லாமல் மாதம் சும்மா உட்காந்து பெஞ்சை தேட்டுறதுக்கு, பெஞ்சை தட்டிக்கிட்டு சாணி தட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே அவங்க சம்பளம் வாங்குறாங்க. அதுவும் இல்லாமல் மினிஸ்டர் வீடுகளுக்கு, எம்எல்ஏ பங்களாக்கள்ல மின்சார கட்டணம் இலவசமாக தான் இருக்குது. அவங்க எல்லாத்துக்கும் ஃப்ரீ தான். அவங்க ஓசியில இருப்பாங்க. ஆனால் நம்மளை பார்த்து ஓசிம்பாங்க, அது நம்ம தேவையில்லை, விட்டுருவோம். ஆனால் நீங்கள் சொன்ன உங்களுடைய தேர்தல் அறிக்கையில், திமுக கொடுத்த தேர்தல் அறிக்கையில் மின்சார கட்டண விலை உயர்வை நாங்கள் கட்டுப்படுத்துவோம், நாங்கள் மின்சார கட்டண விலை உயர்வை கொண்டு வர மாட்டோம், இது எல்லாத்துக்கும் மேலே மாதம் மாதம் நாங்கள் ரீடிங் எடுப்போம், 2 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் ரீடிங் எடுக்கிறதுனால தான் மின்சார விளைவு, அந்த கட்டண விளைவு வந்து அதிகமாகுது, அதிகமான யூனிட் பயன்பாடுகளுக்கு வருது. அப்ப மாசம் மாசம் நாங்க கணக்கெடுத்தா அதை வந்து குறைக்க முடியும், மக்களுக்கு அது எளிதா இருக்கும், மக்களுக்கு வந்து அது ஒரு சுமையா தெரியாது அப்படின்லாம் வாய்கிலேயே பேசுனீங்களே. 2021 தேர்தலில் நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணதுல மின்சாரத்தை மாசம் மாசம் நாங்க கணக்கெடுப்போம் அப்படின்னு சொன்னி, நீ சொன்னது தானப்பா, நீ சொன்னதை ஏன் செய்யல? உன்னால சொன்னதை கூட செய்ய முடியல அப்படின்னா உனக்கு நிர்வாக திறன் இல்லைன்னு தானே அர்த்தம், உனக்கு வக்கு இல்லைன்னு தானே அர்த்தம், உனக்கு துப்பு இல்லைன்னு தானே அர்த்தம், உங்களால் அதை கட்டுப்படுத்த முடியலன்னு தானே அர்த்தம். எதனால மின்சார விலை உயர்வு வருது? கட்டண விலை உயர்வு நீ ஏன் கொண்டு வர? கேட்டா மின்சாரத்துறையில நஷ்டம், மின்சாரத்துறையில நஷ்டம். எப்போ அமைச்சர் செந்தில் பாலாஜி அனிலார் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட 75,000 கோடி ரூபாய்க்கு மேல கடன் இருக்கு, அதுக்காகத்தான் இந்த விலை உயர்வை கொண்டு வந்தோம் அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க. மத்திய அரசு மின்சார விலை உயர்வை, கட்டண விலை உயர்வை கொண்டு வரலைன்னா மாநில அரசுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய நிதியை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பச்சை பொய்ய சொல்லி, எப்படி பொய்ய சொல்லி அன்னைக்கு மின்சார விலை உயர்வை ஏத்துனீங்க ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக. இப்ப போன மாதமே மின்சார கட்டண விலை உயர்வு இவங்களுக்கு தெரியாம, யாருக்கு, மக்களுக்கு தெரியாமலே விலை உயர்வு வந்துருச்சு. ஆனா இன்னைக்கு தான் அறிக்கை வெளியிடுறாங்க. அது எப்படி பாருங்க, இன்னைக்கு ஜூலை 16, ஜூலை 15 மின்சார விலை உயர்வை கொண்டு வர்றாங்க. என்னையில இருந்து அமலுக்கு வருதான்? ஜூலை 1ஆம் தேதியில இருந்தா. என்னடா அது பித்தலாட்டமா இருக்கு, இந்த மாசத்துல இருந்தா இது அமலுக்கு வருது, ஜூலைல இருந்தா அமலுக்கு வருது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை விட ஒரு முட்டாள்தனம் யாருக்குமே இல்லை. கடந்த மாதம் பில்லு கட்டினவங்களுக்கு, அதாவது ஜூன் மாசம் 15ஆம் தேதியோட முடிஞ்சு 18ஆம் தேதிக்குள்ள இல்லை 20ஆம் தேதிக்குள்ள 25ஆம் தேதிக்குள்ள பணம் கட்டணும் அப்படின்னு கட்டினாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் தெரியும், மனசாட்சிப்படி அவர்களுக்கு இது தெரியும், இந்த விலை உயர்வு போன மாதமே வந்துருச்சு. ஏன் நான் சொல்றேன்னா, நான் எப்போதும் 4000 ரூபா கட்டிக்கிட்டு இருந்த பில்லு போன மாசம் ஜூன் மாசம் 10,000 ரூபா கிட்ட வந்துருச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த மின்சார கட்டண விலை உயர்வு அது முன்னாடியே அமலுக்கு வந்துருச்சு. அதை மக்கள்கிட்ட இப்பதான் அவங்க தெளிவுபடுத்துறாங்க, மக்கள்கிட்ட இப்பதான் கொண்டு வர்றாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் பின்னாடி தேர்தல் தான். ஏன்னா அங்கிட்டு நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வரல, இந்த பக்கம் வந்து நமக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு திட்டமிட்டு மக்களை ஏமாத்தி இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு பிச்சை எடுக்கலாம்னு சொல்லலாம். ஆனா அது கூட கொஞ்சம் கௌரவமா இருக்கும். ஆனா பிச்சை எடுத்து கூட பிழைக்க முடியாத அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிட்டாங்க இன்னைக்கு இருக்கிற திமுக ஊபி. ஜூலை 1ஆம் தேதியே அறிவித்து இருந்திருந்தால் விக்கிரவாண்டி தேர்தலில் நாரி போயிருந்திருக்கும் பொழப்பு. அங்க இருக்கிற மக்கள் வளைச்சு வளைச்சு வாயிலே குத்திருப்பாங்க திமுகவை. அதனால 1ஆம் தேதி அறிவிக்கல. சரி, 8ஆம் தேதி தேர்தல், இது 10ஆம் தேதி தேர்தல் முடியுது. தேர்தல் முடிந்த பிறகு இவங்க ஏன் அறிவிக்கல அப்படின்னு பார்த்தா ரிசல்ட் வரட்டும், ஏன்னா கொண்டாடணும்ல, விக்கிரவாண்டியில நாங்க ஜெயிச்சிருக்கிறோம், மக்கள் எங்க பக்கம் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றுவதற்காக 5 நாள் காத்திருந்து 15ஆம் தேதி வெளியிட வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு? இதுக்கு முன்னாடியே வெளியிட்டிருக்காங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மக்கள் உங்க பக்கம் நிற்பாங்களா? அடுத்த மாசம் பில்லு, இபி பில்லு கட்ட போறான்ல, கட்ட போகும்போது தான் தெரியும் எவன் உன்னை திட்டுறான், எவன் உன்னை வந்து காரி துப்புறான், எவன் உன்னை ஏக்க போறான் அப்படிங்கிறது அடுத்த மாதம் மின் கட்டணம் கட்டும் போது தான் தெரியும். அதுல திமுகவுடைய உடன்பிறப்புகள்லாம் சொல்றாங்க, இது கம்மியா தாங்க, 5 ரூபா தாங்க. 5 ரூபான்னாலும் வாங்காசையா கொடுக்க போற இல்லையே, மக்கள் உழைத்த காசு. அந்த உழைத்த காசுல தனியார் நிறுவனங்களுக்கு நீங்கள் விலை கம்மியா கொடுப்பீங்க. மின்சார கட்டணத்தை வந்து மின்சாரம் கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு யூனிட்டுக்கு வந்து 2 ரூபா 3 ரூபாய்க்கு நீங்க கொடுத்துட்டு 7 ரூபா 8 ரூபாய்க்கு நீ வாங்குறியே, இது எவ்வளவு கீழ்த்தரமான செயல். அப்புறம் நஷ்டம் வராம நட்டுக்கிட்டா நிற்கும், எப்படி நஷ்டத்துல போகாம இருக்கும்? அப்ப இதை சரி செய்வதற்கு அரசாங்கம் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்குமா? இல்ல மு க stalin அவர்கள் அவர் வந்து துரிதமா செயல்படுத்தி உடனே மின்சாரத்தை வந்து நம்ம உடனே ஃப்ரீயாக மக்களுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு ஏதாவது சிந்தனைக்கு போக போறீங்களா? இல்லை. மின்சார விலை உயர்வு வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஐயா மு க ஸ்டாலினுக்கு மின்சார விலை உயர்வுனா என்னன்னு கூட தெரியாது. மின்சாரத்தை அவர் சும்மா அரசியலுக்காக கடந்த ஆட்சியில் அதிமுக குறை சொல்லணும், இவங்க எப்படியாவது ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் போர்டு பிடிச்சிட்டு ரோட்டில் நின்னார். இன்னைக்கு ரோட்டில் நின்று ஐயா மு க ஸ்டாலின் பேசுவாரா? வேற வழியே இல்லைங்க. ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட், இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் போட்டு காவிரி நதிநீர் உரிமைகளுக்காக பேசக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், நீங்க நேரடியாக மக்கள்கிட்ட ஒரு பிரஸ் மீட்ல மின்சார விலை உயர்வு எதனால வந்துச்சு ஒரு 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 ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியுமா? ஒரு பேட்டி சொல்லுங்களேன், இந்த மாதிரி இவ்வளவு நஷ்டத்தில் இருக்குதுங்க, அதனால வேற வழி இல்லாம மக்களுக்கு வந்து இந்த சுமையை நாங்கள் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு, மக்கள் கொஞ்சம் பொறுத்துக்கங்க, ஒரு 6 மாசம் நான் சரி பண்ணிடுவேன், இல்ல ஒரு வருஷத்துல சரி பண்ணிடுவேன் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா? ஏன்னா நீங்க 3.5 வருஷம் 4 வருஷம் உங்க கையில ஆட்சி இருந்துச்சு, 4 வருஷமா உங்களால நஷ்டத்தை ஈடுகட்ட முடியல அப்படின்னா நீங்க அடுத்த ஓராண்டுக்குள்ள எப்படி நீங்க இதை சரி பண்ண முடியும்? அப்ப மின்சார விலை உயர்வை கட்டுப்படுத்த முடியல இவர்களால, அதை மக்கள்கிட்ட ஒத்துக்கவும் முடியாம இந்த திருடனுக்கு தேள் கொத்துன மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி திருடனுக்கு தேள் கொட்டிருச்சு, பர்சுக்குள்ள கையை விட்டான் கொட்டிருச்சு, கத்தவும் முடியாது, பர்சுல இருந்து கையை எடுக்கவும் முடியாது. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இன்னைக்கு திமுக மாட்டியிருக்கு. மின்சார விலை உயர்வை இவர்களால் கட்டுப்படுத்த முடியாது. மக்களுக்கு முதல்ல ஒரு தெளிவு வரணும். நம்ம அதிகாரத்தை ஒருத்தர்ட்ட கொடுத்துருக்காங்க, இவரு உண்மையிலுமே திறனானவரா, உண்மையிலுமே திறமை மிக்கவரா, இவரால் இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியுமா, இவரால் இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படி நம்பி கொடுத்திருந்தா பரவாயில்ல. அவரு பேப்பரை பார்த்துட்டு அப்பா பெரிய பார்த்து தான் படிப்பாப்புல, அவர் ஒரு 4 வார்த்தையை பேசி விட்டா அவர் நீட்டை ஒழிச்சிருவாரு, அவர் மின்சார விலையை கட்டுப்படுத்திடுவாரு, பால் விலை உயர்வை கட்டுப்படுத்திடுவாரு, அவர் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எல்லாம் கம்மி பண்ணிடுவாரு, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிடுவாரு, அவர் எல்லாத்தையும் வந்து மக்களுக்கு சலுகை செய்வாரு அப்படின்னு நீங்க நினைச்சு ஓட்டு போட்டீங்களா? இல்ல. அவர் எதையும் செய்ய முடியாதுன்னு அவருக்கும் தெரியும், அவர் கூட இருக்கிற பிஏவுக்கும் தெரியும், அவர் மகன் உதயநிதி ஸ்டாலினுக்கே தெரியும். ஐயா ஸ்டாலினால மின்சார விலை உயர்வை கட்டுப்படுத்த முடியாது, அவருக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறது திமுகவில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் ஒவ்வொரு அமைச்சரும் தனித்தனியாக அவங்கவுங்க முடிவெடுத்துக்கிறாங்க. ஐயா சேகர் பாபு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பக்கம் முடிவெடுப்பார், அங்கிட்டு கீதா ஜீவன் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் முடிவெடுப்பாங்க, அவங்க அக்கா கனிமொழி கூட சேர்ந்து அவங்க ஒரு முடிவெடுப்பாங்க, அது துரைமுருகன் அவர் தனியாக ஒரு முடிவெடுப்பார், அதே மாதிரி ஏவாவேலு அவர் தனியாக முடிவெடுப்பார். ஆனால் கடைசியில் எல்லாமே முதலமைச்சருடைய முடிவு அப்படின்ற மாதிரி இவங்க கொண்டு போய் முடிச்சிருவாங்க. இப்போ இதுவும் மக்களுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறதுல இந்த அமைச்சர்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு தெம்பும் திராணியும் இருந்தா மின்சார கட்டண உயர்வு எல்லாத்தையும் பாதிக்குங்க அப்படின்னு யாராவது முன் வந்து பேசுவாங்களா? இது என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. திமுகவுடைய உடன்பிறப்புகள் வேணா முட்டு கொடுக்கலாம், இல்லைங்க இது வந்து கம்மியாக தாங்க இருக்குது, இதில் ஒரு 10 ரூபா தாங்க கூட போகுது, 15 ரூபா தாங்க கூட போகுது, 50 ரூபா தாங்க கூட போகுது, 60 ரூபா தாங்க கூட போகுது அப்படின்னு இவங்க முட்டு கொடுக்கலாம். இந்த ஆட்சிக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து தான் இந்த வாடகை வேலை நிறைய பேர் இருந்தாங்க. இதே ஏதாவது ஒரு குற்ற சம்பவமோ இல்லை ஏதாவது ஒரு தவறோ மற்ற ஆட்சியில் நடந்துச்சுன்னா தெரு தெருவாக கத்துவாங்க, தெரு முழுக்க போய் ஓடி ஓடி கத்துவாங்க. உட்காந்து யூடியூப்ல உட்காந்துட்டு 4 மணி நேரம் 5 மணி நேரம் முக்கி முக்கி பேசுவாங்க, சிரிப்பாங்க, ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு நக்கல் பண்ணிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு கரண்ட் வந்து எங்க இருந்து உற்பத்தி ஆக போகுது, இவங்க போய் உற்பத்தி பண்ண போறாங்களா அப்படிலாம் கேட்டாங்கல்ல. இன்னைக்கு அவங்க எல்லாம் எங்க போய் பொந்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க? வாங்க, நீங்க தான் நேர்மையாளர்கள், நீங்க தான் பகுத்தறிவாதிகள், நீங்கள் யார் தவறு செய்தாலும் சுட்டி காட்டக்கூடியவர்கள், நீங்க யார் மக்களை வந்து வந்திச்சாலும் உடனே களத்துல இறங்கி போராடக்கூடியவர்கள். இன்னைக்கு வந்து போராடுங்களேன், யாராவது எதிர்த்து பேசுங்களேன் இந்த அரசாங்கத்தை எதிர்த்து. அரசாங்கம் ஏன் அப்படி பண்ணுது? தொடர்ச்சியாக எல்லா விலை உயர்வையும் கொண்டு கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மக்கள்கிட்ட அமல்படுத்தி கெட்ட பேர் வாங்காம தப்பிக்கிறாங்களாம், அதுக்கு முட்டு கொடுக்குறாங்களாம் இவங்க. டேய், மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மக்களுக்கு தெரியும் இந்த ஆட்சி எவ்வளவு கொடுமையாக போய்கிட்டு இருக்கு, நாளுக்கு நாள் எவ்வளவு தீவிரமாக மக்களை வஞ்சிக்கிற வேலையில நீங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மக்களுக்கு தெரியும். மக்கள் வந்து நீங்க 1000 ரூபாய் இல்லத்தரசிகளுக்கு கொடுத்துட்டா போதுங்க, இவர் ஐயோ தாய் இல்லம் கொண்டு வருங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டா ஐயோ தாய் இல்லம் கொண்டு வருங்க, காலை உணவு திட்டத்தை வந்து அமல்படுத்திட்டாருங்க, அதனால இவர் பெரிய தங்கமானவருங்க, எங்களுக்கு வந்து பஸ் இலவசமா கொடுத்துட்டாங்க, அதனால இவர் தங்கமானவருங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறியா? ஓட்டு போட மாட்டார்கள். நீ இலவசமாக கொடுப்பதோ இந்த 1000 ரூபாய் கொடுப்பதோ எங்க காசுல இருந்து எடுத்து அதை திருப்பி எங்களுக்கே கொடுக்குறீங்க. அது மக்களுக்கு தெளிவா தெரியும். நிறைய இடங்கள்ல தேர்தல் நேரங்கள்ல நம்ம கேட்கும் பொழுது மக்கள் சொல்றாங்க, அந்த 1000 ரூபாய் இல்லத்தரசியில கொடுக்கறது அது எப்படிமா நீங்க ஏத்துக்கிறீங்க அப்படின்னா, நம்ம காசு தானே கொடுக்குறாங்க, அவங்க காசையா கொடுக்குறான், இல்ல அவங்க என்ன சம்பாரிச்சு கொடுக்குறாங்களா? நம்ம காசு நம்ம வரி பணம், அதை எடுத்துட்டு திருப்பி நமக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற புரிதல் மக்களுக்கு இருக்கு. வேணா இப்போதைக்கு தற்காலிக அரசியலுக்கு வேற வழி இல்லாம அந்த மக்கள் எல்லாரும் வேற வழி இல்லை அப்படின்னு திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ ஓட்டு போடுறாங்க. ஆனால் நீங்கள் கொடுக்கிற இலவசங்களை அவர்கள் விரும்பவில்லை, அவங்க அதை கேட்கவும் இல்லை. அவங்களுக்கு தேவை இந்த அத்தியாவசிய சிக்கல்கள், மின் கட்டண விலை உயர்வை கட்டுப்படுத்துறது, பால் விலை உயர்வை கட்டுப்படுத்துறது, அத்தியாவசிய பொருட்கள் அவங்க பயன்படுத்துகிற பருப்பு, அரிசி, இந்த காய்கறிகள் இதனுடைய விலையை கட்டுப்படுத்துறது. இது எல்லாத்துக்கும் பேக்ரவுண்ட்ல இருக்கிறது பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, அதை கட்டுப்படுத்துறது. அவங்க இதைத்தான் எதிர்பார்க்கறாங்களே தவிர உங்கள்கிட்ட இலவசங்களை எதிர்பார்க்கல. உங்கள்கிட்ட இலவசங்களை கையேந்தி நிற்கின்ற நிலைமையில் மக்கள் இன்னைக்கு இருக்கலாம், ஆனா மக்கள் அதை விரும்பல அப்படிங்கிறத இந்த அதிகாரிகள், இந்த ஆட்சியாளர்கள் என்னைக்கு புரிஞ்சுக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இங்க நல்ல ஆட்சி மலரும். ஆனா திமுகவால நல்ல ஆட்சி மலரும் அப்படின்னு நம்பி அவர்களுக்கு வாக்கு செலுத்திய திமுகனுடைய கழக உடன்பிறப்புகள், ஏன்னா உங்களுக்கும் தான் இது பாதிக்க போகுது. நாளைக்கு நீ கஷ்டப்பட்டு முட்டித்தேய உட்காந்து முட்டு கொடுத்து 200 ரூபா சம்பாரிச்சு நீ ஃபோனில் உட்காந்து நோன்றல்ல, அந்த ஃபோனுக்கு சார்ஜ் போடுறதுக்கு மின்சாரம் இருக்கும், அந்த மின்சார கட்டண விலை உயர்வும் இதில் ஏறித்தான் இருக்கு. உங்க எல்லாருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுரா, பகைகள் கதறவா.